ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி போட்டி கிரேவி தான் நம்ம வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஆஃப் போட்டி தான் நான் எடுத்திருக்கேன். அதாவது வந்து ஆட்டுக்குடல் வந்து பாதி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மீடியம் சைஸு பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதை வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து இந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லி எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க ஒரு டூ மினிட்ஸ். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா வந்து ஆட் பண்ணணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் எடுத்துக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து உரப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து வீட்டில் ஆட்டி வச்சுருந்த மிளகாய்த்தூள். நம்ம வந்து இதில் பச்சை மிளகாய் வேறு ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உரப்பு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது இதெல்லாம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா, ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை வந்து நான் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. குக்கரில் வந்து ஒரு ஆறு விசிலுக்கு நீங்கள் அந்த போட்டியை வந்து அவிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஆட் பண்ணி குக் பண்ணும்போது சீக்கிரம் வந்து உங்களுக்கு வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் உப்பு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த போட்டியை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே போட்டுருங்க. சிம்லேயே போட்டால் தான் நீங்கள் வந்து அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வெந்து வராது. ஸோ அதனால் நீங்கள் குக்கரில் வச்சு எடுத்து இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜுக்கு வரும். நான் வந்து அவிச்சு தான் எடுத்திருக்கேன். மஞ்சள் போட்டு கழுவிட்டு நான் வந்து ஒரு ஆறு விசிலுக்கு வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி விட்டு நான் வந்து சிம்லேயே போட்டுறேன். ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ் வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளோட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.